ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் டாக்டர் லக்ஷ்மண். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பாடி வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய, அதாவது உடம்பை சட்டென்று குறைக்கக்கூடிய ஃபோர் ஜி உணவுகள். என்னங்க டாக்டர் ஃபோர் ஜி? நாங்கள் ஃபோனில் தான் ஃபோர் ஜிலாம் கேள்விப்பட்டிருக்கோம், நீங்கள் வந்து உணவில் ஃபோர் ஜின்னு சொல்கிறீங்களே. நீங்கள் கேட்குறது எனக்கு வந்து புரியுதுங்க. நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு புரியும். இந்த வீடியோ வந்து ஒரு முழுசாக பாருங்கள், அப்போ தான் ஃபோர் ஜியை பற்றியும் வந்து உங்களுக்கு தெரியும். ஓகேங்க, இப்போ நம்ம போவோம். இப்போ நம்ம வந்து ஃபோர் ஜியில் ஃபஸ்ட்டு ஜி எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து கார்லிக். கார்லிக்னா என்னென்னு தெரியும், அது வெள்ளைப்பூடு. வெள்ளைப்பூடு பார்த்தீங்கன்னா பாடி வெயிட் குறைக்கிறதுல முக்கிய பங்கு இது வந்து வகிக்கிறது. யாரும் சொல்லாத ஒரு விஷயத்தை நான் இன்னைக்கு வந்து சொல்கிறேன். வெள்ளைப்பூடு வந்து எப்படி பாடி வெயிட் குறைக்கிறதுனா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அது வந்து ஃபேட்டு, கொழுப்புக்கு மேலே ஆக்ட் பண்ணுது இல்லையா? அது வந்து கொழுப்புக்கு மேலே ஆக்ட் பண்ணும்போது நமக்கு பாடி வெயிட் போடாமல் வந்து ஸ்டாப் பண்ணுது. இப்போ கொழுப்புனா பாடி ஃபுல்லாக இருக்க கொழுப்பு மட்டும் இல்லைங்க, இப்போ இது வந்து இதயத்துக்கு போகக்கூடிய இரத்த குழாய்களில் ஏற்க ஏற்படக்கூடிய கொழுப்புகளையும் அது என்னவது இது வந்து கரைக்குது. அதே மாதிரி பாடியில் இருக்கக்கூடிய மொத்த கொழுப்பையும் வந்து அது வந்து இது வந்து கரைக்குது. அப்படி இது வந்து கரைக்கிறதால நம்ம உடம்புல வந்து பாடி வெயிட் வந்து கம்மியாகுது. ஓகேவா? இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்கிறேன், இன்டைரக்டாக எப்படி பண்ணுதுன்னு. அதாவது ஒரு கேஸ் பிரச்சனை என்ன இல்லாததுக்கு இருக்கு இல்லையா? கேஸ் ஸ்டோர் ஆகக்கூடிய இடம் வந்து இது வ- வயிறு தாங்க. இப்போ வயிறில் வந்து கேஸ் வந்து ஃபார்மேஷன் ஆகும்போது என்னன்னா, நீ உங்கள் வயிறு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். சிலவங்களுக்கு வயிறு வந்து ஒல்லியாக தான் இருக்கும். ஆனால் கேஸ் ட்ரபிள் வந்தால் மட்டும் அது வந்து ஒரு இது பலூனில் காற்று அடைச்ச மாதிரி இருக்கும், அது பெருசாக இருக்கும் இல்லையா? அப்புறம் அந்த கேஸ் ட்ரபிள் பிரச்சனை வந்து ஒரு தீரும்போது மீண்டும் வந்து பழைய ஃபார்முக்கு வந்துடும். அப்போ அந்த கேஸ் பிரச்சனை தீர்க்கறதுல வெள்ளைப்பூடு முக்கிய பங்கு வகிக்கிறது. இப்போ நமக்கு வீட்டில் எல்லாம் கேஸ் பிரச்சனை இருந்தால் வெள்ளைப்பூடை வச்சு வந்து கொடுப்பாங்க. நார்மலாகவே நம்ம சமையலில் வெள்ளைப்பூடு சேர்க்குறோம், ஏன்னா கேஸ் ஐட்டத்துக்கு கூட வெள்ளைப்பூடு சே- இது சேர்க்குறோம் இல்லையா? இப்போ இது ஒல்லியாக இருக்கக்கூடியவங்களுக்கே காற்று அடைச்ச பலூன் மாதிரி இருக்குன்னா, குண்டா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த இது பெல்லி தொப்பை உடையவர்களுக்கு கேட்கவே வேண்டாம், அது பெரிய ஒரு இது பலூன் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி டைமில் வெள்ளைப்பூடு சாப்பிட்டோம்னா நமக்கு அந்த பிரச்சனை வந்து இதாகும், சரியாகும். அது எப்படிங்க டாக்டர் இந்த கேஸ் பிரச்சனைனால பாடி வெயிட் போடுதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு கேஸ் என்ன ஆகும்னா அதிகமாக சேர சேர வயிறு மட்டும் இல்லைங்க, பாடி ஃபுல்லாகி வந்து மூவ் ஆகிட்டே இருக்கும். அப்போ அது ஸ்பேஸை கூட்டிக்கிட்டே இருக்கும். அது எங்கெங்கே போகுதோ அந்தந்த இடங்கள்ல ஸ்பேஸை கூட்டும். அப்போ ஒரு இடத்துல ஸ்பேஸ் கிடைச்சா அந்த இடத்துல வந்து ஒரு கொழுப்பும் வந்து ஸ்டோர் ஆயிரும். இப்போ வந்து ஒரு வயிறில், இப்போ நம்ம பாடியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா வயிறில் தான் ஸ்பேஸ் கூட இருக்குன்னு சொல்லிட்டு கொழுப்பு அங்கே ஃபார்மேஷன் ஆகிட்டு இருக்கு இல்லையா? அதே மாதிரி பாடியிலையும் இந்த கேஸ் போய் போய் ஸ்பேஸை கூட்டி அந்த இடத்துல வந்து கொழுப்பை ஃபார்மேஷன் ஆக விட்டுரும். அதனால பாடி வெயிட் வந்து சிலவங்களுக்கு போடும். அப்போ இந்த வெள்ளைப்பூடு சாப்பிட்டோம்னா உங்களுக்கு வந்து டைரெக்டாகவும் கொழுப்பை வந்து குறைக்குது, இன்டைரக்டாகவும் கேஸ் பிரச்சனை வராமல் ஸ்டாப் பண்ணி என்ன பண்ணுது, பாடி வெயிட்டை வந்து ஸ்டாப் பண்ணுது. ஓகேவா? அப்புறம் வந்து செகண்ட் ஜி பார்த்தீங்கன்னா ஜிஞ்சர், இஞ்சி. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இஞ்சி தெரியும். இன்னைக்கு வந்து ஒரு நான்வெஜ் சமையலில் வெள்ளைப்பூடும் இஞ்சி வந்து பயன்படுத்துவாங்க இல்லையா? இஞ்சிக்கு வந்து ஒரு மருத்துவ பயன்கள் கூடங்க. அதுலேயும் வந்து சுக்கு, காஞ்சி போன இஞ்சி வந்து சுக்குன்னு சொல்லுவாங்க. அதில் மருத்துவ பயன் வந்து ஏராளம் இருக்குது. இப்போ இஞ்சின்னு எடுத்துக்கிட்டாலும் அதுவும் பாடி வெயிட்டை கம்மி பண்ணுது. எப்படின்னா கொழுப்புக்கு மேலே வந்து ஆக்ட் பண்ணுது. அது ஹார்ட்டுக்கு போகக்கூடிய அந்த குழாய்கள் ஏற்படைய கொழுப்பை ஸ்டாப் பண்ணுது.
அது வந்து கரைக்குது, பாடியில் உள்ள கொழுப்பை இது வந்து கரைக்குது. அது வந்து ஒரு டைரெக்டாகவே கொழுப்பு மேலே ஆக்ட் பண்ணி நமக்கு வந்து பாடியை வந்து என்ன பண்ணுது, ஸ்லிம்மாக இருக்க இது வந்து பயன்படுது. ஓகேவா? அதனால இஞ்சி யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து மூணாவது ஜி வந்து க்ரீன் வெஜிடபிள்ஸ். க்ரீன் வந்து வெஜிடபிள்ஸ் என்ன என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சை காய்கறிகள், ஒரு பச்சையாக இருக்கக்கூடிய காய்கறிகள். நீங்கள் பச்சை காய்கறிகள்னு சொல்லிட்டு பச்சையாக அப்படி வந்து சாப்பிடக்கூடாதுங்க. அதை வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதை இது வந்து அவிச்சு சாப்பிடுங்க. கொஞ்சம் உப்பு போட்டு அவிச்சு சாப்பிடலாம். இல்லைன்னா ஒரு சமையலில் நீங்கள் நார்மலாக பயன்படுத்த மாதிரி, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கீரை, இது வெண்டைக்காயெல்லாம் இருக்குல்ல, இது வந்து பச்சையாக இருக்கக்கூடியது. அது எல்லாத்தையும் எப்படி நீங்கள் நார்மலாக சாப்பிடுவீங்களோ அப்படி அது வந்து சாப்பிட்டுக்கலாம். ஆனால் கூடுதலாக கொஞ்சம் சாப்பிட்டுக்கணும். சோறுக்கு பதிலாக அதை கூட கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டால் சோறு கொஞ்சம் சாப்பிட்டா போதும். ஓகேவா? அதனால பாடி வெயிட் ஈஸியாக வந்து கம்மியாகும். ஓகேவா? அப்புறம் வந்து ஃபோர் ஜி. ஃபோர் ஜின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா it's grain. என்னங்க டாக்டர் வந்து ஒரு வடி ஒரு படத்தில் வடிவேலு வந்து சொல்லுவார், எல்லாத்துக்கும் காரணம் கிரைன் அந்த மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? அப்படி இல்லைங்க. இது வந்து கிரைன்னா என்ன, ஹோல் கிரைன் சொல்லுவோம். அதாவது முழு தானியம், முழு தானிய வகைகள். அது வந்து சாப்பிட்டீங்கனாலும் நமக்கு ஈஸியாக அதுலேருந்து புரோட்டீன் ஃபைபர் கிடைக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், புரோட்டீன் கூட கூட ஃபேட் வந்து குறையும். அப்போ இந்த ஃபைபர் வந்து ஒரு வந்து செரிமானத்துக்கு நல்லது, கேஸ் பிரச்சனை வராது. அப்போ இந்த ஹோல் கிரைன் முழு தானிய வகைகள் சாப்பிடும்போது என்னாகும் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு புரோட்டீனும் ஃபைபரும் கூடுதலாக வந்து கிடைக்குதுங்க. புரோட்டீனும் ஃபைபரும் கூடுதலாக வந்து கிடைக்கும் போது கொழுப்பு வந்து சேராது. அப்போ அந்த நேரத்தில் செரிமான பிரச்சனை வராது. அப்போ நம்ம ஒரு புரோட்டீன் டயட்டு என்ன வேணாலும் வந்து சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு வந்து அது வந்து ஹெல்ப் பண்ணுது. ஓகேவா? ஸோ நான் சொன்ன இந்த ஃபோர் ஜி உணவுகளையும் சாப்பிட்டு வெயிட் கூடாமல், பாடி வெயிட் கூடாமல் அழகாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் பார்த்து பயன் அடைய வேண்டும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.